Welcome to another episode of ஏய், நீங்கள் யாரும் பயப்பட வேணாம், நம்ம இந்துவோட வாய்ஸே தான் இன்னும் சரியாகலை.
Vibe with Karthik.
அதனால நீங்கள் நீங்கள் நான் சகிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நீங்களும் சகிச்சுக்கிட்டு இருங்க, பிரச்சனை இல்லை.
இன்னும் கட்ட குரல் தான். ஏய்,
தேங்காய் கொண்டு எறிகிறான்னு பார்க்காதீங்க, அவன் மட்டும் இல்லை, இங்கே ஒருத்தவங்களும் தேங்காய் கொண்டு எறிகிறதுக்கான பிளானில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாங்க, நம்ம குட்டி குஞ்சனுக்கு மொட்டை அடித்து காது குத்துறாங்க. அதுக்கு தாய்மாமன் சீருன்ட்டு என்னை கூட்டின்னு போய் இத்தனையும் வாங்கி வர சொல்லி, இப்போ என்ன மணி அப்படி என்று பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம், பன்னெண்டு ஐம்பத்தி ஆறு அதாவது இன்றைக்கி தான் எனக்கு நான் லேண்ட் ஆனேன். ஸோ இன்றைக்கே வந்து இந்த ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
அப்ப நாளைக்கு ஃபங்க்ஷன், அப்புறம் இன்னைக்கு தானே பண்ணணும்.
ஆமாம், நாளைக்கு காலையில் உனக்கு ஃபங்க்ஷன். டே குட்டி குஞ்சா, உனக்கான ஃபங்க்ஷன் தான் இது. எனக்கு தெரியும் நீ இந்த வீடியோவெல்லாம் பின்னாடி பார்த்த அப்படின்னா என்னை அசிங்க அசிங்கமாக கேட்ப. யோ மாமா, உன்னால தான் என் வாழ்க்கையே வந்து குட்டி குஞ்சா குட்டி குஞ்சான்னு எல்லாரும் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு. That's okay. உங்கள் அண்ணனையும் நான் குட்டி குஞ்சான் தான் கூப்பிட்டுருக்கேன். ஸோ இப்போ உன்னையும் அதே லெவலில் கூப்பிட்டுருக்கேன்.
இவ்வளவுக்கும் காரணம் என் பெரியப்பண்டா. டே பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
நான் மொத்தம் எத்தனை பேருக்கு தாய் மாமா சொல்லு?
மோனி குழந்தைக்கு, அப்புறம் இப்போ திவ்யா பையன் பசங்களுக்கு, அடுத்து ஜெய் பெத்த அவ குழந்தைங்களுக்கு, அப்புறம் கவிதா பையனுக்கு,
ஜெயந்தி பொண்ணுக்கு, சாந்திக்கு, அஞ்சு வந்துச்சா ஆறு சாந்தி பசங்களுக்கு,
ஜெயந்தி பொண்ணுக்கு, சாந்தி பசங்களுக்கு ரெண்டு பேர்.
மொத்தம் ஆறு பேருக்கு.
ஆமாம், அத்தனை பேருக்கு தாய் மாமன். இத்தனை பேருக்கு ஒவ்வொரு விசேஷத்துக்கு நீ சீர் செய்யணும்.
இருங்க வரேன் ஒரே நிமிஷம். அவங்க சொல்றது என்னங்க
இத்தனை பேருக்கு ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நீ சீர் செய்யணும்.
செய்யணுமா?
ம் ம்
செஞ்சுட்டா போச்சு. ஆமாங்க. ஸோ வந்து thanks God, I am really lucky to have this many தாய்மாமன் முறை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையாக இருக்கு.
நான் மாமா
மாமா மாமாங்கிறியா? அதுக்கான எந்த வேலையாவது பாத்திருக்கியா?
செருப்பாலடி.
ஆமாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும்
தாய்மாமன் சீர் கொண்டு வராண்டி.
இப்பதான் நாங்க ஒரு பாட்டு பார்த்தோம்.
என்ன பாட்டு?
அதான்
தாய்மாமன் சீர்கொண்டு வாராண்டி.
வாராண்டி.
வராண்டி அந்த இந்த படத்தில்
ஆமா,
மோனி, உனக்கு வந்து
ஆ பதினோரு தட்டா பதினொன்று வேண்டாம், இருபத்தி மூணு வெய்யு.
இருபத்தி மூணு தட்டு வைக்கணுமா
எவ்வளோ
இருபத்தி மூணு.
மோனிக்கு?
நம்ம சக்திக்கு எப்படியோ அப்படி
தட்டு காலியாக வச்சா பிரச்சனை இல்லையா? மோனி, உனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வந்து இது என்னம்மா?
எல்லாத்தையும் வெய்யு. அழகா
வளகாப்பு. வளகாப்பு இது வந்து குட்டி கொஞ்சம் வளகாப்பு இல்லை, எங்கள் அக்கா ஆல்ரெடி இது டெலிவரி ஆன பாய். உன்னோட வளகாப்புக்கு இருபத்தி மூணு தட்டு கொண்ட சீர் சனத்தியோட உன் தாய் வரா.
தாய் மாம் அண்ணன்,
தாய் வர.
நான் தான் வரணுமா?
நீ அண்ணன் தானே,
ஓ
ம்.
அவ குழந்தைக்கு தான் தாய் மாமன்.
சரி, ஓகேங்க, எல்லாத்துக்கும் நானே வரேன்.
ஆ
டாடி ரொம்ப பெருமையா இருக்கு. நீ இதெல்லாம் பார்க்க இருந்திருந்தா இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் நிஜமாவே இதெல்லாம் ஷாப்பிங் பண்ணி நம்ம ஊர் அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நான் எக்ஸைட் ஆகணும் இல்லையோங்க, ஒருத்தங்க இருக்காங்க. இதில் வந்து இந்து வந்து பயங்கர எக்ஸைட் ஆயிடுவாங்க ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லையும். இப்போ வந்து இந்த தீபாவளியே வந்து ஒரு மூணு நாலு ஃபங்க்ஷன் இருக்குன்றனால பயங்கர எக்ஸைட்டடாக வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா.
என் இந்த எபிசோட்லையும் பதிவு பண்ணுறேன்.
என்ன?
மோனி இருந்திருந்தால் பயங்கர ஹாப்பியாக இருந்திருக்கும். பயங்கர வை
ஆமா, அவளும் இருந்திருந்தா இதெல்லாம் ரொம்ப அவளுக்கும் பிடிக்கும். எல்லாமே பண்ணலாம் பண்ணலாம் ரொம்ப ஜாலியா.
ஆமாம், இந்த மாதிரி அதுவும் இந்த மாதிரி மோனி நிறைய டப்பா டப்பாவெல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். மோனி
டெக்
கடுப்பேத்துறார் மயிலார்.
வா, பாய் சொல்லு, நாளை காலையில் பா.
பாய் பாய், நாளை காலை சந்திப்போம்.
ஸோ நம்ம நேத்துலேருந்து சொல்லிட்டு இருந்த குட்டி குஞ்சையும் வந்தான் தங்கம்.
ஏய், who are you man?
பின்னாடி இந்த வீடியோவை நீ என்னை பார்த்து என்னை திட்டுவேன்னு நினைக்கிறேன், ஓகேவா? தடாகம் ரோட்ல இருக்க கோயில் நாகம்மா தேவி திருக்கோயில்னு எழுதியிருக்கு. ஏ குட்டி குஞ்சா, உங்களுக்கு தான் நீ காது குத்தா?
சொல்லுடா.
அங்க பாரு, அங்க பாரு.
நல்லா சிரிச்சுக்கோடா, கொஞ்ச நேரத்துல காதறி அழ போற. மனசாட்சியே எல்லாம் உன்னை வச்சு ஃபுல்லா எடுத்துருவாங்கடா தங்கம்.
அவன் அவன் ஆக்ஷன் பாருமா.
நீ இங்க பாரு, ஏய் அத்தையை பார்த்து பயமா இருக்கா?
ஏய், அத்தையை பா, அத்தையை தான் உனக்கு பிடிக்கும்.
ஆ,
ஏன்டா?
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
அத்தை பார்த்தா பயமா இருக்கா?
அத்தை தான் டப்பா கொடுத்தோம்.
ஆ, இன்னொரு டப்பா சித்தியா ஊர்ல இருக்கா?
ஆனா அத்தையை தான் பிடிக்கும். ஆமா, இன்னொரு டப்பா சித்தி.
ஆமா, டப்பா சித்தினா சாரி மோனி, டப்பா அத்தை டப்பா சித்தி.
டப்பா அத்தை, டப்பா சித்தி.
அசிங்கப்படுத்துற.
இவங்க தான் வந்து
ஏன்டா தம்பி
எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி, யாரோட ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, ஒன்பது மணிக்கு சொன்னா பத்தரை இல்லாம வரமாட்டாங்க.
என் புருஷன் அவரும் தான்.
சொந்த ஃபங்க்ஷனும் சரி,
அது என்ன சொன்ன?
சொந்த ஃபங்க்ஷனும் சரி.
சரி, கரெக்டா. அவளுடைய பை சொந்த புருஷன் இல்லம்மா, சொந்த ஃபங்க்ஷன். அதாவது இப்ப அந்த அவனோட குட்டி குஞ்சனுக்கு தான் வந்து காது குத்துறோம், மொட்டை அடிச்சு எட்டே காலுக்கு எட்டே காலுக்கு வர சொன்னா கரெக்டா உள்ள வந்து ரீச் ஆகும்போது மணி ஒன்பதே கால்.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
ஏன்னு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டோம் அப்படின்னா,
டேய் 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 அமைதி.
இல்ல இல்ல அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தா, நீ என்ன சொன்னா அவர்னாலதான் லேட் ஆகுது, ஏன்னா நான் கிளம்பி வந்து உட்காந்துறேன்னு. ஆனா ஒரு ஆணுடைய கஷ்டம் என்னன்னா, அவரு கிளப்பி தோ அவரோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்டை கிளப்பி எப்படி சிரிக்கிறான் பாரு. டேய் நீயும் ஒரு ஆணுன்றதை மறந்துட்டு சிரிக்கிறடா. தோ இங்க ஒருத்தன் இருக்கானே, இந்த குட்டி குஞ்சனையும் அப்பா தான் கிளப்பினாரா தங்கம், அம்மா எதுவுமே பண்றது இல்லையாடா. சொச்சோ என் வா, அதாவது ஃபியூச்சர் எப்படி இருக்குன்றது நல்லா தெரியுது.
அதே அதேதான் வேற இந்து, நீ நீ எப்படி பாடா படுறியோ இவனை கட்டிட்டு, அதே மாதிரி நம்ம குடும்பத்துலயும் அவன் வாக்கப்பட்டு பாடா படு.
ஓ அப்படி சொல்ல. சோ இதுல என்ன நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எங்க குடும்பத்துல யாரு வாக்கப்பட்டு வரீங்களோ அவங்க பாடாப்படுறாங்க.
அவங்கதான் பைசன் பாத்துட்டு இருப்பாருடா.
சோ ஃபியூச்சர் டிஸ்க்ளைமர், குட்டி குட்டி குஞ்சனோட ஒய்ஃப் எங்கேயாவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எங்க குடும்பத்துல பொண்ணு எடுக்காதீங்க, சி பையன் எடுக்காதீங்க ப்ளீஸ்.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அது இந்து அத்தை பெத்து கொடுப்பா சாமி. ஏன்
ஓ நம்ம ப்ராடக்ட் அவன் ஏ ஐயோ இவகிட்டலாம் வேணாண்டி, இவ வேணாம், ரொம்ப மோசமானவ.
ஆமா.
இன்சல்ட் பண்ற.
தங்க குட்டி. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரிம்மா சரிம்மா.
சரிம்மா சரிம்மா
சரி தங்கம், இங்கதான் இருங்க. இல்ல இல்ல, தலை திருப்போம், தலை திருப்போம்.
ஏய், தலை, என் பையனுக்கு ஒரு காயம் பட்டுச்சு.
தலை மட்டும் நல்லா.
என்னடா
பாஸ்போர்ட் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கணும்.
என்னடா இது கூட்டு வந்துச்சு இப்படி பண்றாங்க? ஏங்க இந்த இந்த டெக்னிக் நல்லா இருக்கேங்க. இந்து, இதே மாதிரி பால் குடிச்சு அமைதியா இருக்க மாதிரியே வளர்க்கணும் குழந்தைய. ஓகே.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இருபத்தி நாலு மணி நேரம் அதுவும் கரெக்டு தான். மாம்ஸ் ஈஸி டெக்னிக் மாம்ஸ், பரவாயில்லையப்பா.
இது பாலை புடுங்கன்னு தெரியும்.
நீங்க அப்படி நீங்க எதுக்கு புடுங்குறீங்க? குடுங்க.
ஏன் போட்டு விட்டுருங்க மண்டையில.
தம்பின்னு கூட பார்க்காம மண்டையில ஏ போட்டு விடுங்கன்றான்.
அப்பதான் என் பேரோட ஸ்டார்டிங் ஏ.
உன் பேரோட ஸ்டார்டிங் அவன் மண்டையில இந்த வயசுல டிசைன் அடிக்க சொல்றியாடா?
ரைட்லா ரைட்.
மாம்ஸ் பால் இன்னும் இருக்கா ஸ்டாக்கு?
இவ்வளவுதான் இருக்கு.
ஐயோ டேய் தம்பி மெதுவா குடுறாமா, இன்னும் முடி இருக்கு கொஞ்சம் பின்னாடிலாம்.
ஆ, அது கரெக்ட்.
தள்ளி விட்டானா முடிஞ்சு, அவ்வளவுதான்.
அவனா தள்ளி விட்டானா முடிஞ்சது.
ஒரு வாட்டி யூஸ் பண்ண.
கடவுளே கொஞ்ச நேரம்.
நான் என்ன படுத்தப்பட்டாதீங்களா?
அன்எக்ஸ்பெக்டட்.
சும்மா இருக்கா நீ வாயை வச்சுட்டு?
ஏய் அதை எடுடா, அவன் சமாளிக்கிறானான்னு பார்க்கலாம்.
ஏய் விளையாடாதடி.
நீ ஒரு தாயாடி.
ஓ
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்ல இல்ல நாங்க சும்மா விளையாடிட்டு தான் இருக்கோம்.
அண்ணனா அண்ணனா.
நீ அமைதியாடுறா.
ஆ
ஓகேடா ஓகேடாமா ஓகேடாமா.
செம்ம டிசைன் தலையில இருக்கு.
சரி சரி.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா.
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேடா.
அழகுடி தங்கம், சூப்பர் ஹேர் ஸ்டைல்ல இருக்கீங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னு ஷாக் ஆயிருவீங்க உங்க மண்டே.
ஏய் என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஸோ வெற்றிகரமா மொட்டை அடிச்சு முடிச்சாச்சு. அடுத்து காது குத்து.
அச்சு.
ஆஹா, மூணு பேர் வந்தாவே சமாளிக்க முடியாது. இப்ப முந்நூறு பேர்த்த கோர்த்து விட்டு போயிட்டானே. ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே. கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆக்சுவலா அவனை கொஞ்ச நேரம் மொட்டை அடிச்சு குளிச்சு சந்தனம் போட்டு தூங்க வச்சாச்சு. டயர்டாக்கி டயர்டாக்கி அடுத்து
மறுபடியும் தெளிய வச்சு தெளிய
தெளிய வச்சு அடிக்கிறாங்க.
ஆணியே புடுங்க வேணாம்.
என்னையே பாக்குறான் பாவம்.
என்னடா இவன் மடியில் வச்சு நம்மளை பாடம்.
இவன் புதுசா இப்பதான் வந்தான், ஏதோ பிரச்சனை. இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும். சாரி அம்மா, நான் இல்லடா, இவங்க தான், இவர்தான்.
நானா
பண்ணிட்டு இருக்கான்.
எப்படி பாக்குறான் பாரு.
பாரு, கழுத்தே வலி வந்துரும்.
உன்னை எல்லாம் பின்னாடி வளைஞ்சு வச்சுக்கிறேன்டா.
ரெஜிஸ்டர் பண்றான். நீ வந்துதான்டா எல்லா பிரச்சனையும். இவ்வளவு முடி வச்சிருந்தா போச்சு.
இப்ப அவன் மட்டும் வாய் மட்டும் பேசினா சூப்பரா இருக்கும்.
எடிட்டர் பேசுவான். எடிட்டர் வாய் வாய் போட்டு தம்பிக்கு மனசுல நினைக்கிற கெட்ட வார்த்தைலாம் இதுல போட்டு இருப்பான்.
ஆத்தாடி, எத்த தண்டி. ஏய்யா, ஊசி கொண்டு கடப்பால கணச்சு கொடுத்துருக்கே, பாடி தாங்க. அட குரங்கு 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 பிறந்த குரங்கு, நீ குத்துற ஊசி கோட்டை தாண்டி மறுபக்கம் வந்துருச்சியா? இந்த மாதிரி இருபது ஊசிக்கு பத்து ஊசி போட்ட இல்ல, இதோட ஆளை விட்டியா நான் ஓடிடுறேன்.
முடியாது, இன்னும் பத்து ஊசி போடணும்.
எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாமன் தான். அவன் நினைக்கிறான்.
மிரட்டி உருட்டி
ஊருக்கு வா ஊருக்கு வான்னு கூப்பிட்டு
சாரி அம்மா இல்லடி, அம்மா இல்லடி.
அவன் பாரு, சரி அம்மா சரி.
பக்கத்துல பாத்தீங்களா?
ஓ ஓ ஓ ஓ.
பியூட்டிஃபுல்லா இருக்கு. அவர் கொடுத்துறான். அவர்தான் அவர்தான். இவ்வளவு சமத்த குத்துக்கிட்டீங்களா? உங்க அண்ணன் என் மடியில என்ன பாடுபடுத்தலாம் தெரியுமா?
சாரி மாமா, ஏன் தொட நினைச்சு அங்க குத்திட்டேன்.
நீ என்ன பாடுபடுத்துன தெரியுமா?
உன்னோட ஃபிளாஷ்பேக்.
என்னோட பிளாஷ்பேக்.
ஹாய்.
ஐ ஸ்வீட் ஸ்வீட்.
என்னவா
சூப்பரா எடிட் பண்ணி உன் தம்பி வீடியோ
எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. நாளைக்கு ரிலீஸ். எல்லாம் மட்டும்
அந்த காது வேற, அந்த காது விட மாட்டான் போல.
தான்டா குத்துவீங்க.
காதை பிடிச்சுப்பண்டா அப்படின்ட்டு.
நாங்களும் எவ்வளவு பெரிய முளைக்காரிங்க.
அவர் பாத்து இவரையும் பார்த்து வச்சுக்கோ. பின்னாடி நம்ம நாய் சிவனே வீட்டுல இருப்பாராம்.
அவன் பாக்குற பாரு.
ஏன் என்னையே அடிச்ச? நீ தானே எனக்கு காது குத்துன.
வேணாம், இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல. இந்த பாரு, நான் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்றதுக்கு தான் உன் தலையில கைய வச்சேன். ஆனா நீ தப்பான இடத்துல கைய வைக்கிற. ஒரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளைய டச் பண்ணலாம், ஆனா டிச் பண்ணப்படாது. வேணா உயிர் நாடி விட்டு சுட்ட பயல.
என்னடா சொன்ன?
அடே ரத்தோட்டமெல்லாம் நிக்குதுடா.
தங்கம் அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
ஹாய், டாடா டாடா சொல்லு.
சிரிச்சுட்டாங்க. ஏ see you in another episode. Bye bye சொல்லிடு.
Signing off.
Bye bye சொல்லு.
Bye bye.
சுற்றமும் முற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டில் தெய்வமில்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போது நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீரித்திடுமே. இன்னும் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நாம் வரம் தேவை. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரை சொல்லும். துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும் நாம் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்திருப்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம்தான் இடம் கொடுத்திடும். மரம்தான் இடம் கொடுத்த போதும் மண்தான் உயிர் அளித்திடும். இன்னொரு உலகில் நான் வாழ்ந்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல். இந்த குடும்பம் ஒரு கோவில், அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதானே பூமி. ஓ